வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இனிப்பு பூரண கொழுக்கட்டை சுவையாக எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு பூரணத்துக்காக தேங்காய் வேர்க்கடலை சேர்த்து செய்ய போகிறோம். நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
மிக்சி ஜாரில் அரை கப்புக்கும் கம்மி, அதாவது ஒன் தேர்ட் கப்பு வேர்க்கடலையை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் ஒன்று ரெண்டாக வேர்க்கடலை இருந்ததுன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது வாணலியில் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். அதில் மூணில் ஒரு பங்கு தண்ணி, அதாவது வெல்லம் எடுத்த அதே கப்லேயே அரை கப்புக்கும் கம்மியாக தண்ணி ஊற்றிருக்கேன். வெல்லம் கரைஞ்ச உடனே இதை நம்ம வடிகட்டி அதே வாணலியில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை தனியாக வேறு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு அந்த வாணலியை கழுவிட்டு அதுக்கப்புறமா அதே வாணலியிலேயே வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெல்லம் தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததுமே இதில் நம்ம துருவி வச்சுருக்க அரை கப் தேங்காயை சேர்த்துக்கலாம். பாகு ரொம்ப நேரம் காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. ஒரு கொதி வந்ததும் இதில் நம்ம தேங்காயை சேர்த்தாச்சு. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும் பொழுது இதில் நம்ம வேர்க்கடலையை சேர்த்துட்டு நாலு ஏலக்காயை தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக இது மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். அதே வாணலியிலே வச்சுருக்கக்கூடாது. நீங்கள் வேர்க்கடலைக்கு பதிலாக பாதாம் பருப்பு அல்லது எள்ளு கூட நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். தண்ணி கொதித்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கப் மாவு எடுத்துக்க போகிறேன். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்த பச்சரிசி மாவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நம்ம கொதிக்க வச்ச சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கலாம். இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறும் பொழுது அந்த மாவு தண்ணியை உறிஞ்சி நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும் கொழுக்கட்டை. இப்போ நம்ம சுடுதண்ணி விட்டு கலந்து விட்டதில் வரமாகவே இல்லாமல் எல்லாமே நல்லா ஒன்று சேர கலந்து விட்டாச்சு. நம்ம ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மீந்திருக்கு எனக்கு. இந்த பதம் கரெக்டாக இருக்குது அப்படின்றதுனால நான் அந்த தண்ணியை சேர்க்கல. ஒரு கப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மீந்திருக்கு. கை பொறுக்கிற சூடு வந்ததும் நம்ம கையிலேயே பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். நான் பிசைறதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இதை நம்ம மூடி போட்டு அப்படியே விட்டுறலாம் ரெஸ்ட்டில். அதுக்குள்ளே நம்ம பூரணத்தை உருண்டை பிடிச்சிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இதே போல் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம மேல் மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கொழுக்கட்டை பிடிக்க போகிறேன். நீங்கள் கொழுக்கட்டை அச்சு வச்சுருந்தீங்கன்னா அதிலேயே நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் கையிலையே இது போல் தட்டி உள்ள பூரணத்தை வச்சு ரவுண்ட் ஷேப்புக்கு நான் மடிச்சிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம குலோப் ஜாமுனுக்கு உருண்டை பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். இதை நம்ம ஒரு நெய் அப்ளை பண்ண ஒரு தட்டில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லாமே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் ஆல்ரெடி தண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த தட்டை உள்ளே வச்சு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். சூப்பராக நம்மளுக்கு சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த இனிப்பு பூரண கொழுக்கட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.